எத்தனை மக்கள் வந்திருக்காங்களோ அவங்க அனைவருக்கும் அந்த தீர்வு, இந்த ஆர்டர் வந்து அவங்க கையில் நேராக கொடுக்கப்படும். மாநகராட்சி ஒரு பெருமையான விஷயம்னா, ஸோ அது இப்படியே தொடரும். இன்னும் நம்ம அரசனுடைய முக்கிய நோக்கம் எல்லாருக்கும் தெரியும். மக்களுடைய குறைகள் வந்து உடனடியாக தீர்வு பண்ணுறது தான் இந்த அரசனுடைய ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு வேலையாக இருக்கிறது. அதில் வந்து அதே அது அந்த நோக்கத்தில் மாநகராட்சியும் மேயர் சார் தலைமையில் வந்து அந்த மனுக்கள் வாங்கி தொடர்ந்து வந்து அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கறதுல தொடர்ந்து முயற்சி எடுக்கணும்னு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உடனடியாக தீர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இல்லை பல்வேறு பகுதியால், அதாவது ஒரு பேர் மாற்றணும், சொத்து வரி மற்றும் எதுவும் தேவை இருந்தால் நீங்கள் மெயின் ஆஃபீஸ் தான் வரணும். இங்கே வந்து ஆணையாளர், துணை ஆணையாளர் மற்றும் நம்ம சிஇ எல்லாம் இருக்கனால உடனடியாக பணி முடியும். இப்போ கிட்டத்தட்ட நம்ம இந்த மண்டலத்தில் இது வரைக்கும் இப்போ இன்றைக்குள்ளே சேர்க்காம அறுநூற்றி பத்து மனு வாங்கியிருந்தோம். ஐநூற்றி இருபத்தி நாலு முடிச்சாச்சு பார்த்துக்கோங்க. அதில் ஒரு இன்னொரு எண்பத்தி ஆறு பாக்கி இருக்குது. எண்பத்தி ஆறுனா தான் கட்டுறது, ரோடு போடுறது, இரநூத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரோட்டில் அது வந்து கொண்டே இருக்குது. இது போக நம்ம முதலமைச்சருடன் உங்களுடன் முதலமைச்சருங்கிற ஸ்கீமு நகராட்சி நிர்வாகத்துறைக்கு வந்து இரநூத்தி மூணு மனு வந்துச்சு. அதாவது ஃபஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சிட்டு அறுபது வார்டு வந்து முடிச்சாச்சு. அதில் இரநூத்தி மூணில் நூற்றி அறுபத்தி ரெண்டு ரெவன்யூ. ரெவன்யூனா பேர் மாற்றம், புதியதாக தீர்வு போடுறது, அது நம்ம தண்ணி பில் மாத்திரம் இருக்கும். அதில் வந்து முப்பது தான் முடிஞ்சிருக்கு. அதுலேயும் இன்றைக்கி வந்து மக்கள் வந்து அந்த முகாமில் வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஆர்டர் வாங்க வர்றதே கிடையாது. இருந்தாலும் நாங்கள் வீடு தேடி போய் அதை கொடுத்துட்டே வரோம். இன்றைக்கி அதில் ஒரு பத்து பேர் வந்திருக்காங்க, அதையும் கொடுத்துருவோன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கோ உங்களுக்கு நம்ம கிட்டத்தட்ட கடந்த பத்தாண்டு கால அதிமுக, அதான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மாநகராட்சியோட இணைக்கப்பட்ட பகுதி முத்தியாபுரம், அத்திமரப்பட்டி பகுதியெல்லாம் எந்த ஒரு வ வளர்ச்சி திட்டம் இல்லாமல் இருந்தது. நம்ம வந்து எல்லா சாலையும் போட்டாச்சு, மழைநீர் வடிகால் ஏற்படுத்தி கொடுத்தாச்சு. நான் போன டைம் எங்கெல்லாம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஒரு ஒரு வருஷமும் எங்கெங்கே தண்ணி கட்டினதோ அதுக்குள்ளே வேலைகள் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். கோரம்பலத்துலேருந்து ஓவர்ஃப்ளோ திறந்தால் பன்னெண்டு கிலோமீட்டர் நம்மளோட ஊர் வழியாக தான் போகும். அந்த சேனலையும் நம்ம கிளியர் பண்ணி வந்துகிட்டு இருக்கோம். இப்போதைக்கு முத்தியாபுரத்து முக்கில் இருந்து க்ளீனிங் ஆரம்பிச்சிருக்கோம். இது போக எங்கெங்கே பழைய இடத்துல த மழை தண்ணி கட்டினது எனக்கு தகவல் தெரிவிக்கலைன்னு சொல்லி உங்களோட தெருமக்கள் கோரிக்கை எங்களோட கால் சென்டர் நம்பரோ இல்லை எங்கள் முகாமில் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த பணிகள் செய்யணும்னு சொல்லிக்கிறேன். முள்ளக்காடு ஓடையும் தூர் தூர்வாரியாச்சு. மிக விரைவில், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சொன்னது தான். ஆணையாளர் ஒரு நாள் ஆய்வு பண்ணிட்டு வந்து மிக விரைவில் அந்த பிங்க் பார்க், அதான் முத்தியாபுரம் பகுதியில் பார்க்கே கிடையாது. இங்கே எட்டு வார்டு இருந்தாலும் அதில் மிக விரைவில் தொடங்க இருக்குது. நம்மளோட டி அடிஷன் சென்டரும் அதே தான், பக்கத்தில் இருக்கிற டி அடிஷன் சென்டரும் மிக விரைவில் அதுக்கு தகுந்த ஒரு டீம்கிட்ட ஒப்படைச்சிருக்கோம். ஆய்வு பண்ணோன்னு அதுவும் மிக விரைவில் நடைமுறைக்கு வரும்.
நம்ம பள்ளி கட்டடம் இல்லைன்னாங்க, அதுவும் கட்டிக்கிட்டு வரும் ந- நடவடிக்கையில் வரும். ஒரு சில இடத்துல கான் எடுத்துருவோம். அதாவது தங்கமால்புரத்தில் வருது, சமூகபுரத்தில் வருது, நம்ம அந்த வீரபாண்டி நகருங்கிற வருது. எங்கெங்கெல்லாம் கிராவிட்டியில் ஓட முடியுமோ அந்தந்த இடத்துலலாம் கான் எடுத்துருக்கோம். அந்த பணியை வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அது மழைக்கு முன்னாடி அதுலேயும் ஓடிடும். லாஸ்ட் டைம் நம்ம மோட்டர் யூஸ் பண்ணதெல்லாம் இருக்காருன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முகாம் வந்து மென்னும் இப்போ நான் பார்த்ததில் ஒரு இது தெரிஞ்சது. இப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக நாலு சோன் வரோம், மக்கள் தேடி வந்துடுறீங்க, நம்மளோட சானிடரி வெஹிக்கிளில் போட்டு விட்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடன் முதல்வர் ஸ்கீம்லேயும் முகாமில் மனு வந்திருக்கு. அதுலேயும் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுறோம். நிறைய பேர் மாற்றம், சொத்து வரி. நீங்கள் தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுங்கள். எப்போவுமே எல்லா புதன்கிழமையும் ஒரு ஒரு மண்டலமாக நடக்கும். அங்கே வடக்கு, அடுத்தது மேற்கு, கிழக்கு, தெற்கு நடக்கும். அதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று உங்கள்கிட்ட திருப்பி வேண்டுகோள் வைக்க- வைக்கிறது தான், கேரி பேக் நம்ம நிறைய முயற்சி பண்ணிட்டு வரோம். கேரி பேக்கு, கறிக்கடை, அந்த பகுதியில் உள்ள கேரி பேக் எல்லாமே கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து அவேர்னஸ் வந்தால் தான் அதை நம்ம கட்டுப்படுத்த முடியும். அதுபோக முத்தியாபுரத்தில் நீண்ட காலமாக கோரிக்கை, திருச்செந்தூர் ரோட்டில் இப்போ வந்து பிரதான திருச்செந்தூர் வந்து உ- உலக பிரசித்தி பெற்ற ஆனதுனால நம்ம அதுக்கு ஒரு பார்க் ரெடி பண்ணியிருக்கோம். இருந்தாலும் அந்த சாலை வழி போகிறதுல சின்ன சின்ன கடை இருந்து ரோடை அகலப்படுத்தி கொடுத்துட்டோம். அது நம்ம ஹார்பர் எக்ஸ்பிரஸ் ரோடு அப்படின்னா பல்க், உங்களுக்கு புரியுற மாதிரினா பல்க் சைடு ரோடு. அதில் ரெண்டு சைடுமே நம்ம மாநகராட்சி, அதாவது தொழில்துறை புறம்போக்காக இருந்தாலும் மாநகராட்சி பராமரிக்கிறதுக்கு ஒரு மூன்று ஏக்கர் கொடுத்துருக்காங்க. அந்த சைடில் நீங்கள் கடையை வச்சுக்கலாம். வச்ச பிறகு மாறினீங்கன்னா பொதுமக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா திருச்செந்தூருக்கு எந்த டைமும், அது பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, எல்லா டைமும் வண்டி போயிட்டுருக்கு. அதுக்கு நம்ம தூத்துக்குடி, அதை மதுரையிலேருந்து வர்ற ஸ்ட்ரெச் எல்லாம் தூத்துக்குடியில் தான் போக முடியும். திருநெல்வேலியிலேருந்து வர்ற அந்த திருநெல்வேலி திருச்செந்தூர் ரோடு கம்மி. அதுக்கு தகுந்த மாதிரி வந்தால் நம்ம வியாபாரம் கூடும். அது ஒரு மார்க்கெட் கதை ஊற்றி நம்ம நம்ம பகுதியில் உள்ள மக்கள்லாம் பயன்படுத்துகிறான்னு தெரிவித்துக் கொள்கிறேன். மிக விரைவில், அதாவது நம்ம போன வாரமே நிறைய கம்ப்ளைண்ட் ஆக்கிரமிப்பு எடுக்க வந்தோடனே மக்கள் கோரிக்கையை கொஞ்ச நாளில் மாற்றிடுவோன்ட்டு, நீங்கள் அதை மாற்றி பழகுனா சரியாக இருக்கும்னு நினச்சி விட்றேன். நன்றி, வணக்கம். நன்றி. அடுத்த பேர் என்ன?
செந்தில்.
சார், அடுத்த என்ன?
விஜயலட்சுமி.
உங்கள் தானா? சரிப்பா, சரி, வாங்க. நான்
அடிக்கணும் ஃபஸ்ட்டு.
ஒன்றும் இல்லை, ரோடு இருக்குல்லப்பா.
ரோடு போடல கேட்டால் கான்ட்ராக்டுக்காரர் பில் வரலங்காங்க. நாங்கள் ரோடு தான் கஷ்டப்படுறோம் சார்.
அது வந்து நீங்கள் கான்ட்ராக்டுக்காரங்க, நீங்கள் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ,
ஒரு ரோடு சேர்த்தாச்சு, கண்டிப்பாக வரும்.
நாங்கள் வெள்ளம் வந்தால் ரொம்ப ப-
தொள்ளாயிரத்தி ஒரு நிமிஷம் கேளுங்களேன். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு உட்காருங்க சொல்கிறேன். தொள்ளாயிரத்தி நீங்கள் வரும் மழைக்கு முன்னாடி அதில் இருக்கும், ஒரி பண்ணாதீங்க.
இல்லை, காய்ச்சல்.
ஏன் நம்பிக்கை இல்லை? எனக்கு ஃபோனில் பேசிட்டே இருக்கீங்கல்ல.
பேசணும் சார். கேட்டால் போட மாட்டாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
யார் சொன்ன?
அவங்க போடுறேன்னு தான் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, கவுன்சிலர் சொல்கிறாங்க.
நீங்கள் கான்ட்ராக்டுக்காரங்கெல்லாம் பேசாதீங்க.
அவங்களுக்கு தான் சொல்ல.
ஆ, என்னாச்சு? ஆ சரி.
எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள். மழை வந்தால், வெள்ளம் வந்தால் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதுக்கு வேத கோயிலில் போய் தான் நாங்கள்லாம் தங்கணும்.
இந்த ஆட்டம் ரோடு வந்துடுங்க. போன ஆட்டம் நான் நம்ம பழைய கமிஷனர் சார், கமிஷனர் சார்.
வர சொல்லுங்க, பார்த்துட்டு வந்துடும்.
ஆ
அது நம்பிக்கையோடு போங்க. ஏன்
இப்போ யாரையும் கூப்பிட்டா தெருவில் வர மாட்டேங்காங்க. நான் அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு ஓடி வந்திருக்கேன்.
என்ன பிரச்சனை? ரோடு சாங்ஷன் ஆகிட்டு வேற என்ன பிரச்சனை?
ஆ எங்களுக்கு ரோடு தான் ஒதுக்கி அந்த அந்த மெயின் ரோடு ஒதுக்கி தந்தா கூட எங்களுக்கு போதும்.
அந்த மெயின் ரோடு முள்ளக்காடு ரோடை கணக்கு பண்ணி போட்டு கொடுத்துறேன், போதுமா?
ஆ எங்களுக்கு எவ்வளோ நாளில் போடுவீங்க?
சரி,
நாங்கள் அவங்ககிட்ட போய் சொல்லணும்.
மழைக்கு முன்னுக்கூட்டி இருக்குன்னு சொல்கிறேன்ல, நவம்பருக்கு முன்னுக்கூட்டி இருக்கும். சரி, இவ்வளோ யோசிக்கல.
நான் எத்தனை நாட்டி வந்து கொடுத்துருக்கேன் தெரியுமா? அந்த குழந்தைய கொண்டு வந்துட்டு நான் ஃபோனில் பேசுகிறேன்.
ஏங்க, நான் நீங்கள் இந்த ஃபோனில் பேசுகிறீங்கல்ல, நான் உங்களுக்கு பதில் கரெக்டாக சொல்கிறேன்ல, ஏன் அலையிறீங்க?
நான் வந்து சொல்கிறீங்க சார், நான் இல்லைன்னு சொல்லலை. எனக்கு ஒரு ரோடு போடணும், எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது ரொம்ப.
வந்துருங்க, வராட்டா கேளுங்க. நம்ப மாட்டேங்கிறீங்க யாரோ உங்கள்கிட்ட.
நம்புறது இல்லை சார். நான் எத்தனை நாட்டி நான் இது வரை மண்ணு
நீங்கள் போன ஆட்டம் சொன்னீங்க தம்பி, நீங்கள் போன ஆட்டம் சொன்னீங்க, நாங்கள் நேரடியாக ஆள் வர சேர்த்துறோம்.
ஆமாம் போய்
அதில் உள்ள ரோடு இப்போ ஸ்டார்ட் ஆகி வருது. இரநூறு கம்ப்ளீட் பண்ணி எழுநூறு இருக்கு. நீங்கள் யோசிக்க வேண்டாம், வந்துடும்.
ஆனால் வெள்ளம் வந்தாலும் நாங்கள் போன தடவை படகு வச்சு தான் எங்களை கூப்பிட்டு வந்தாங்க ஊர் மக்கள் எல்லாமே.
ஒரு நிமிஷம். இது வரைக்கும் உங்களுக்கு அடிப்படை தேவை. நாங்கள் அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் எது நடக்கும், மூணு வருஷத்துல எல்லாம் செட்டில் பண்ணி, இரு வருஷம் ஆகுதுல்ல, ரோடு ரெண்டு மாசத்துல வந்துடும்.
இருபது வருஷம் ஆகுது ரோடு போட்டு. சரி.
வராட்டா நீங்கள் என்ன சொல்றீங்களோ கட்டுப்படுறோம், போதுமா? சரி.
ஃபைன்.
இப்போ நம்ம தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரோட்டில் எடுத்துக்கலாம். நீங்கள் எப்படின்னா முத்தையாபுரத்தில் கவனிக்காமே விட்டாங்க. ஒரு சந்து போட்டதும் இன்னொரு சந்தில் வரீங்க. எல்லா ரோடும் போட்டுருவோம். ஆனால் ஒரு வீடு ரெண்டு வீடு இருந்தால் மட்டும் சேர்க்க மாட்டோம்.
சார், இது இருபது வீடு இருக்கு சார்.
சேர்த்துறேன்னு சொல்கிறேன்ல,
வா- வாய்க்காலுக்கு அடுத்த பக்கம் இருக்கிற ஒரு வீட்டுல கூட நடந்துருக்கு சார். ஆல்ரெடி நாங்க பல டைம் கொடுத்தோம், எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே எடுக்கல சார்.
சேர்த்துறேன், சேர்க்க சொல்லிடுறேன், சேர்த்துறேன்.
சார், முள்ளு ஃபுல்லா முள்ளா இருக்கு சார். ஒரு ப- பதினஞ்சு சென்ட் கிட்ட ஒரு ஒரு ஆள் குள்ளது இருக்கு, தனிப்பட்ட நபர் குள்ளது. அப்ப அதுல அதுல உள்ள ஃபுல்லா பாம்பு எல்லாமே வந்துடுது. போன மழையோட வலிக்கு விழுந்து இன்னமும் இதாகல சார். ஆ, இன்னும்
இல்லை, இப்போ ரோட்டில் முள் இருந்தால் நம்ம ஜேசிபி வச்சு எடுத்துக்க சொல்லுங்க. ரோடா எது?
இல்ல, ரோடு பகுதி மட்டும் தான் எடுக்கிறாங்க. பக்கத்துல பக்கத்துல பதினஞ்சு இருபது சென்ட் வச்சிருக்காங்க. சுத்தி வீடுகள் வந்துட்டு அந்த ஒரு இடத்துல மட்டும் பதினஞ்சு சென்ட் இருக்குங்கிறனால பாம்புகள் எல்லாம் வந்துடுது சார்.
இல்லை தம்பி, ஒரு நிமிஷம். பதினஞ்சு சென்ட் ஓனர் தெரியுமா?
ஓனர் தெரியாது சார். அதான் மாநகராட்சியில வந்து ஆணையத்தையும் நான் பல தடவை சொல்லியாச்சு. அவங்க எந்த ஒரு ஆ
இதுதான் ஆணையாளர் சார் தான் கமிஷனர். ஆ, அது ஏசி.
இல்ல இல்ல இங்க
சரி,
பல தடவை சொல்லியாச்சு, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எடுக்க மாட்டாங்க. மழை டைம் ரொம்ப க- கஷ்டமா இருக்கு. சதுப்பு நிலமா இருக்கு சார். பாதி அளவு உள்ள இருக்கு சார். ஸ்கூலுக்கு போயிட்டு யாருமே
இந்த இடம் தெரியுமா? ரூபா கொடுத்ததுக்கு எடுக்கிறீங்க. இதே நூறுரூவா பத்திரத்தில் டூ ஆணையாளர் இந்த நீள அகலத்தில் இதை வந்து சுத்தமாக.